South Indian Short Film Festival season two உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
அஜித் அவர்களும் வடிவேலு அவர்களும் ஏன் வந்து திரைப்படங்களை இணைந்து நடிப்பதில்லை அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக அஜித் ரசிகர்கள் மத்தியில் நிறையவே வந்து இருக்குது. இதுக்கான விடை வந்து இப்போ தான் வந்து கிடைச்சிருக்கு. இந்த விடையை கேட்டால் கண்டிப்பாக வந்து ஷாக் ஆவீங்க. முக்கியமாக வந்து வடிவேல் மீது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கோபம் வந்து வரும். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து ராஜா திரைப்படத்தில் அஜித் அவர்களும் வடிவேல் அவர்களும் வர சீன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். ஸோ ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வாடா போடா அப்படின்னு சொல்லி அஜித் அவர்களும் வடிவேல் அவர்களும் வந்து அந்த திரைப்பட சீன்ஸில் வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் வடிவேல் அவர்கள் வந்து அப்படி இல்லாமல் டைரெக்டாக வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் வந்து அஜித் இருக்கும்போது வந்து அஜித்தை வந்து வாடா போடா, அவன் எங்கடா வந்துட்டானடா போயிட்டானடா அப்படின்னு சொல்லி அஜித்தை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பேசுவாங்களாம். இதனால் வந்து சுற்றி இருப்பாங்களாம், ஒரு மாதிரி வந்து பார்ப்பாங்களாம். அப்போ வந்து அஜித் அவர்களுக்கு இது பெரிய கோபம் வந்து ஏற்பட்டு விட்டது. அதனால் வந்து டேரக்டர் கிட்ட இதை இதை பற்றி சொன்னாங்க. இவர் என்ன என்ன வாடா போடான்னு கூப்பிட்டுட்டு இருக்கார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அந்த டேரக்டர் வந்து போய் வந்து நம்ம வடிவேல் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. வடிவேல் கிட்ட சொன்ன உடனே வடிவேலுக்கு செம கோபம் வந்து பாதி ஷூட்டிங்கே எந்திரிச்சிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா வடிவேலை சமாதானப்படுத்தி தான் வந்து மீதி ஷூட்டிங் வந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா வந்து வடிவேலு இருக்க மாதிரி ஏதாவது திரைப்படம் வந்தால் வடிவேலுக்கு பதிலாக வேற ஒரு நடிகரை வச்சு தான் வந்து அந்த திரைப்படத்தை அஜித் கிட்ட வந்து சொல்லுவாங்களாம். அஜித்தும் வந்து அந்த மாதிரி நடிப்பாங்களாம். அதனால தான் வந்து அஜித்தும் வடிவேலும் இப்போ வரைக்குமே சேர்ந்து நடிக்காமல் இருக்காங்க.